பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஃபேமிலி கிட்ட ஒன் பாயிண்ட் ஒன் க்ரோர், இன்னொரு ஃபேமிலி கிட்ட one point two crore. Same market, same assets, same time period. ரெண்டு ஃபேமிலியும் சேம் டுவெண்ட்டி லேக்ஸ் பேபி பிறந்த உடனே பேபியோட ஃபியூச்சருக்காக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. டிஃப்ரென்ஸ் என்னன்னா ஒரு சின்ன ஸ்ட்ராட்டஜி மிஸ்ஸிங், சுமார் டென் லேக்ஸ் மிஸ் ஆயிடுச்சு. அந்த ஸ்ட்ராட்டஜி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது real Nifty fifty plus domestic கோல்டோட மே டூ தௌசண்ட் லெவன்லேருந்து அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கிற ஆக்சுவல் ரிட்டர்ன்ஸை யூஸ் பண்ண அனாலிசிஸ். அனாலிசிஸ்க்கு யூஸ் பண்ண டேட்டா லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்களே வெரிஃபை பண்ணலாம். ரெண்டு பேரண்ட்ஸும் பேபி பிறந்த உடனே சேம் டிசிஷன் எடுக்கிறாங்க. பேபியோட ஃபியூச்சருக்காக ரெண்டு பேரும் மே டூ தௌசண்ட் லெவனில் same twenty lakhs lump sum invest பண்ணுறாங்க. லாங் டேர்ம்ங்கிறதுனால அவங்க எவ்வளோ ரிஸ்க் எடுக்கலாங்கிறத பேஸ் பண்ணி எயிட்டி பர்சன்ட் அதாவது சிக்ஸ்டீன் லேக்ஸை நிஃப்டிலையும் டுவெண்ட்டி பர்சன்ட் ஃபோர் லேக்ஸை கோல்ட்லையும் போடலான்னு டிசைட் பண்ணுறாங்க. பிளான் என்னன்னா பேபிக்கு பதினெட்டு வருஷம் ஆகிற வரைக்கும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை டச் பண்ண மாட்டாங்க. டிஃப்ரென்ஸ் ஸ்ட்ராட்டஜியில் மட்டும். First strategy one, no rebalancing. முதல் ஃபேமிலியோட ஸ்ட்ராட்டஜி எல்லாரும் நேச்சுரலாக ஃபாலோ பண்ணுற approach, just buy and hold. இதில் மே டூ தௌசண்ட் லெவனில் டுவெண்ட்டி லேக்ஸை நிஃப்டிலையும் கோல்ட்லையும் எயிட்டி டுவெண்ட்டியாக ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணாங்க. அப்புறம் full auto pilot mode. Market all time high வந்தாலும் ஒன்றும் பண்ணலை, கோவிட் மாதிரி பெரிய கிராஷ் வந்தாலும் ஒன்றும் பண்ணலை. ப்ராப்ளம் என்னன்னா டைம் போக போக நம்ம ஒரிஜினலாக பிளான் பண்ண எயிட்டி டுவெண்ட்டி ஸ்ப்ளிட் மாறிடும். ஈக்விட்டி ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற டைமில் எயிட்டி பர்சன்ட்லேருந்து நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே போயிடும். கிராஷ் டைமில் எயிட்டி பர்சன்ட்லேருந்து செவன்ட்டி பர்சன்ட் ரேஞ்சுக்கு கீழே வரும். ஸோ போர்ட்ஃபோலியோ ரிஸ்க் நம்ம பிளான் பண்ணதை விட ரொம்ப அதிகமாகிடும். எஸ்பெஷலி ஈக்விட்டி ஓவர் வெயிட் ஆன நேரத்தில் கிராஷோட இம்பாக்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இந்த பை அண்ட் ஹோல்ட் ஸ்ட்ராட்டஜியில் அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்போது போர்ட்ஃபோலியோட வேல்யூ ஒன் பாயிண்ட் ஒன் க்ரோராக இருக்கும். அப்ராக்சிமேட்டாக C A G R twelve point five percent per year. இப்போ ஸ்ட்ராட்டஜி டூ, த்ரெஷோல்ட் rebalancing. ரெண்டாவது ஃபேமிலியும் எக்ஸாக்டாக twenty lakhs, eighty percent Nifty, twenty percent gold, same two thousand லெவனில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் அது கூடவே ஒரு சிம்பிள் ரூலும் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ரூல் ஒன், எப்போல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஈக்விட்டி எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே போகுதோ அப்போல்லாம் அந்த எக்ஸ்ட்ரா பர்சன்டேஜ் ஈக்விட்டியை செல் பண்ணி கோல்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுறது. ரூல் டூ, அதே மாதிரி எப்போல்லாம் கோல்டு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே போகுதோ அப்போல்லாம் அந்த எக்ஸ்ட்ரா பர்சன்டேஜ் கோல்டு செல் பண்ணி ஈக்விட்டிக்கு ஷிஃப்ட் பண்ணுறது. இதை தான் த்ரெஷோல்ட் ரீபேலன்சிங்னு சொல்கிறோம். இந்த பதினாலு வருஷத்தில் டோட்டலாக ஏழு தடவை தான் இந்த ரூல்ஸ் ட்ரிகர் ஆயிருக்கும். ரீசெண்ட் எக்ஸாம்பிள்ஸை மட்டும் பார்ப்போம், மற்றதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி கோவிட் கிராஷில் ஈக்விட்டி வெயிட்டேஜ் செவன்ட்டி பர்சன்ட் ரேஞ்சுக்கு விழுந்தப்போ டென் பர்சன்ட் கோல்டை செல் பண்ணி அந்த நிஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரிகவரி பீரியடில் ஈக்விட்டி எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே போனப்போ ஈக்விட்டியில் ஃபைவ் பர்சன்ட்டாக ப்ராஃபிட்டை லாக் பண்ணி கோல்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுறாங்க. இந்த டிசிப்ளின்டு Rebalancing ஸ்ட்ராட்டஜியில் அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டோட வேல்யூ சுமார் one point two crores, C A G R அப்ராக்சிமேட்டாக thirteen point two percent per year. கிடைச்ச extra benefit ten lakhs. Same market, same assets, ஆனால் இந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்தது Rebalancing ஸ்ட்ராட்டஜினால தான்.
ரீபேலன்சிங்னா என்னன்னா, சிம்பிளாக சொல்லணும்னா வின்னரை கொஞ்சம் ட்ரிம் பண்ணி லூசரை கொஞ்சம் ஆட் பண்ணுறது. பை லோ செல் ஹையை எமோஷ்னலாக இல்லாமல் ஒரு ரூலை பேஸ் பண்ணி ஃபாலோ பண்ணுறது. ஆனஸ்ட்டாக சொல்லணும்னா ரீபேலன்சிங்னால எல்லா நேரத்துலையும் ரிட்டர்ன் அதிகமாக கிடைக்கும்னு கேரண்டி இல்லை. ஆனால் மெயின் பெனிஃபிட் ரிஸ்க் கண்ட்ரோல். நம்ம போர்ட்ஃபோலியோ ஸ்பிளிட் ரொம்ப மாறாமல் இருக்க ஹெல்ப் பண்ணும். இப்போ நெக்ஸ்ட் கேள்வி, நான் லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை, எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னா என்ன பண்ணணும்? எஸ்ஐபிக்கு ஒரு ஹிடன் அட்வான்டேஜ் இருக்குது. எவ்ரி மந்த் சேம் ஸ்பிளிட்டில் பை பண்ணும்போது ஓவரால் அலோகேஷன் நேச்சுரலாகவே கண்ட்ரோல் ஆகும். ஸோ எஸ்ஐபி ஒரு இன்டைரக்ட் ரீபேலன்சிங் மாதிரி பிஹேவ் ஆகும். சேம் டைம் பீரியடில் ten thousand per month S I P, அதாவது எயிட் தௌசண்ட் நிஃப்டிலையும் டூ தௌசண்ட் கோல்ட்லையும் போட்டிருந்தா ஒன் செவன்ட்டி ஃபோர் மந்த்ஸில் டோட்டலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது seventeen point four lakhs. October twenty twenty ஃபைவ்ல இன்வெஸ்ட்மெண்ட்டோட வேல்யூ ரஃப்லி ஃபிஃப்டி டூலேருந்து ஃபிஃப்டி த்ரீ லேக்ஸ் ரேஞ்சில் இருக்கும். த்ரெஷோல்ட் ரீபேலன்சிங் ஆட் பண்ணால் ரஃபாக ஒன் லேக் எக்ஸ்ட்ரா வேல்யூ கிடைக்கும். ஸோ லம்சமில் இம்பேக்ட் பெருசாக தெரியும், எஸ்ஐபியில் கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா எஸ்ஐபி ஆல்ரெடி இன்டைரக்டாக ரீபேலன்சிங் பண்ணுது. ஆனால் பிரின்சிபல் சேம். மார்க்கெட்டை டைம் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. உங்கள் ரிஸ்க்கை அலோகேஷனை பிளான் பண்ணி அந்த பிளானை ரீபேலன்ஸ் ஸ்ட்ராட்டஜியோட மெயின்டைன் பண்ணுங்கள். ரீபேலன்சிங்கை அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணுங்கள். ரிஸ்க்குக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ஸ்பிளிட்டை பிளான் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டேட்டா பேக்டு தமிழ் கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ ஆல்ரெடி ரீபேலன்சிங் பண்ணுறீங்களா இல்லை ஸ்டார்ட் பண்ண பிளான் பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பிரசன்னா, இது Essential Finance Tamil. Stay tuned.